Tamil cinema கதைகள். இயக்குனர் சிகரம் திரு k.balachander. யாரிடமும் உதவி இயக்குநராக பணிபுரியாமல் நாடக அனுபவங்களை மட்டுமே வைத்து 100 படங்களை இயக்கி மாபெரும் சாதனை நிகழ்த்தியவர் இயக்குனர் சிகரம் k.balachander அவர்கள். தஞ்சை மாவட்டம் நன்னிலத்துக்கு அருகிலுள்ள நல்லமாங்குடி கிராமத்து முனிசிப் கைலாச ஐயர், காமாட்சி அம்மாள் ஆகியோருக்கு 9/7/1930 மகனாக பிறந்தவர். தனது கல்லூரி படிப்பை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்த பின் சிறிது காலம் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தவர் k.balachander. 1950 Chennai accountant general அலுவலகத்தில் பணிக்கு சேர்ந்தவர். சிறுவயது முதலே கதைகளிலும் நாடகங்களிலும் ஆர்வம் கொண்டிருந்ததால் அலுவலக விழாக்களில் பல நாடகங்களை அரங்கேற்றினார். அதன் மூலம் கிடைத்த தொடர்புகளால் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் நடித்த தெய்வத்தாய் படத்திற்கு வசனம் எழுதினார். மிகவும் வரவேற்பு பெற்ற இவரின் நீர்க்குமிழி நாடகத்தை திரு ஏ.கே. வேலன் அவர்கள் திரைப்படமாக தயாரித்தார். நாகேஷ் கதாநாயகனாக நடித்த இப்படத்தை இயக்கியதன் மூலம் பிரபலமான k.balachander அவர்களின் புகழ் என்றென்றும் Tamil திரைப்பட உலகின் இயக்குனர் சிகரம் என ஜொலித்து கொண்டிருக்கும். இயக்குனர் சிகரம் திரு k.balachander அவர்களின் படைப்புகள்: நீர்க்குமிழி, நாணல், மேஜர் சந்திரகாந்த், பாமா விஜயம், அனுபவி ராஜா அனுபவி, எதிர்நீச்சல், தாமரை நெஞ்சம், பலே கோடாலு, பூவா தலையா, சாட்டக்கலப்பு சாட்டையா, இரு கோடுகள், பத்தாம் பசலி, எதிரொலி, நவக்கிரகம், காவியத் தலைவி, 100க்கு 100, பொம்மை பொருசா, புன்னகை, கண்ணா நலமா, வெள்ளி விழா, அரங்கேற்றம், சொல்லத்தான் நினைக்கிறேன், நான் அவனில்லை, அவள் ஒரு தொடர்கதை, ஆய்னா, அபூர்வ ராகங்கள், மன்மத லீலை, அந்துலேனி கதா, மூன்று முடிச்சு, அவர்கள், பட்டின பிரவேசம், நிழல் நிஜமாகிறது, மரோ சரித்ரா, தப்பு தாளங்கள், தப்பித தாளா, நினைத்தாலே இனிக்கும், அந்தமைன அனுபவம், நூல்வேலி, குப்பிடு மனசு, இடி காத்த காடு, வறுமையின் நிறம் சிகப்பு, திரைகள் எழுதிய கவிதா, ஆக்கலி ராஜ்யம், ஆடவாரு மீக்கு ஜோகருலு, எங்க ஊரு கண்ணகி, தொலிக்கொடி கூசுந்தி, தில்லு முள்ளு, தண்ணீர் தண்ணீர், ஏக் துஜே கேலியே, 47 நாட்கள், 47 ரோஜுலு, அக்னி சாட்சி, பெங்கியரி ஆர்லிட கூவு, பொய்க்கால் குதிரை, ஜாராசி ஜிந்தகி, கோகிலாமா, ஏக்னை பகேலி, அச்சமில்லை அச்சமில்லை, எரடு ரெக்ககலு, கல்யாண அகதிகள், சிந்து பைரவி, முகிலா மல்லிகே, சுந்தர சப்னகளு, புன்னகை மன்னன், மனதில் உறுதி வேண்டும், ருத்ரவீணா, உன்னால் முடியும் தம்பி, புது புது அர்த்தங்கள், ஒரு வீடு இரு வாசல், அழகன், வானமே எல்லை, தில்லன் கா ரிஷ்தா, ஜாதி மல்லி, டூயட், கல்கி, பார்த்தாலே பரவசம், பொய், தெய்வத்தாய், சர்வர் சுந்தரம், நீலவானம், ஊஞ்சி லாக், వరందకల్లు వస్తున్నారు జాగ్రత్త, సుఖ దుఃఖలు, తీన్ బాగురనియన్, చిరంజீవి, సాంబారులరాం బాబు, பீகார நிமிஷங்கள், மூகா பிரேமா, லகோன் மே ஏக், மெயின் சுந்தர் கூன், ஹார்ஜித், ஆரடி மண்ணில ஜென்மே, ஜீவித ரங்கம், தூர்ப்பு படவர, பால பிரிக்ஷணம், கையளவு மனசு சீரியல், ரயில் சிநேகம், ரமணி வெர்சஸ் ரமணி, ஒரு கூடை பாசம், அன்னி, காதல் பகடை, ஜன்னல், உத்தம வில்லன்.